Hi viewers, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன ஐட்டம் பார்க்க போகிறோம்னா லெஹங்கா செட்டு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒன்று சொல்லிக்கிறேன், லாஸ்ட் ஒன் வீக்கே எந்த அப்டேட்ஸும் நாங்கள் போடலை. அதுக்கு என்ன காரணம்னா பக்ரீத் ஃபெஸ்டிவல் இருந்துச்சு, அதனால் கொஞ்சம் பிஸி ஆகிட்டோம். அதனால் எதுவும் எங்களால் போட முடியல. ஸோ நிறைய பேர் கமெண்ட் பண்ணாங்க. அதனால் கஸ்டமருக்கு வேண்டி ஸ்பெஷலாக ஒரு ஐட்டம் போடணும் அப்படின்னு தான் லெஹங்கா செட்டு போட்டிருக்கோம். லெஹங்கா செட்டு பார்த்திங்கன்னா இது வந்து silk lehenga set, பட்டில் உள்ள லெஹங்கா செட்டு மாதிரி. இது function wear. Function wear means உங்களுக்கு மேரேஜ், என்கேஜ்மெண்ட் எல்லா ஃபங்க்ஷனும் யூஸ் பண்ணிக்கலாம். ட்ரெடிஷ்னல் ஃபங்க்ஷன் வேர் செட் இது. இது ப்ரைஸ் பார்த்திங்கன்னா மார்க்கெட் ப்ரைஸ் பார்த்திங்கன்னா சாதாரண பட்டு, அதாவது ரெடிமேட் இல்லாமல் ஆர்டினரி ஐட்டம் வந்து 2000 மேலே வரும். இது readymade ப்ளஸ் ஜக்கார்டு. இது மார்க்கெட் ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 4000 5000 அந்த ரேஞ்சு வரும். பட் நம்மளோட இன்றைக்கி ஆடி ஆஃபர் ப்ரைஸ் போட்டிருக்கிறோம். ஃபஸ்ட் ஐட்டம் ஆடிக்கு போடுறோம் இன்றைக்கி ஸ்பெஷல் ரேட் மாதிரி. இது ப்ரைஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 1650, 1650 ரூபா வரும். இது எல்லாமே ஜக்கார்டு ஐட்டம். ஜக்கார்டுலேயே தான் சில்க்கு. வெறும் சாதாரண புட்டா வச்சு வரக்கூடிய பட்டு லேங்காவே வந்து இன்றைக்கி ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 2500 ரூபா வரும். இது வந்து 50% மட்டும் கிடையாது, 80% ஆஃபர் ஐட்டம். 50%ங்கிறது நார்மலாக சொல்கிறது. இது வந்து 80% வரும் டிஸ்கவுண்ட் உங்களுக்கு. இந்த ப்ரைஸ்க்கு உங்களால் எங்கேயும் வாங்க முடியாது. ப்ளவுஸும் பாருங்கள், ஃபுல் ஜக்கார்டு ப்ளவுஸு. கை வந்து 3/4 ஹேண்ட் வரும். சில்க்லேயே வந்துட்டு உங்களுக்கு தாவணி வரும், பட்டு தான் சில்க்கு தாவணி வரும். இந்த ப்ரைஸுக்கு எங்கேயுமே வாங்க முடியாது, எங்கேயுமே வாங்க முடியாது. நாங்கள் வந்து ஒரு வாரம் இந்த அப்டேட்ஸு போடலை. ஸோ கஸ்டமருக்காக ஆடி மாதம் அப்டேட் ஃபஸ்ட்டாக ஆடி ஐட்டம் போடுறோம். ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், பக்கா வாஷபிள் மாதிரி, ஒரு ப்ராப்ளம் வராது உங்களுக்கு. இதான் இது சைஸ் வைஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 36, 38, 40, 42 அப்படி வரும் சைஸ். இப்போ எப்படின்னா 36 பார்த்திங்கன்னா ஒரு 10 வயசு பொண்ணுக்கு போடலாம். அப்புறம் ஒரு 38 பார்த்திங்கன்னா 12 வயசு 14 வயசு பொண்ணு வரைக்கும் போடலாம். அப்புறம் 40 வந்து நார்மலாக ஒரு 20 வயசு பொண்ணுக்கு போடலாம். 42 வந்து அதே மாதிரி தான் 20 வயசு பொண்ணுக்கு மேலே போடலாம். நார்மலாக அதாவது XL L போடுறவங்களாம் வந்துட்டு 40 42 போடலாம். அந்த மாதிரி சைஸ் வச்சுக்கோங்களேன். சைஸை பொறுத்த வரைக்கும் இப்போ 40ங்கிறது வந்து ஹைட்டுமா, ஹைட்டு வந்து 40 நம்பர்னால் ஹைட் 40 வரும். 38னா ஹைட் 38 வரும். அதே மாதிரி பாடியும் அப்படி தான் வரும். ஸோ சைஸ் வைஸ் எந்த பிரச்சனையும் இல்லை உங்களுக்கு. ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஃபுல் ஜக்கார்டு. இதில் வந்து பார்த்திங்கன்னா 4 டிசைன்ஸ், 4 கலர்ஸ் வரும். 4 வந்து க்ரீனில் வந்து லாவெண்டரில் நம்ம பல்லு வரும். பல்லு மிஸ் சாரி லாவெண்டரில் தாவணி வரும் க்ரீனில். தென் வந்து பற்றி ஃபஸ்ட் ரைட்டை பார்த்துப்பீங்க. இது வந்துட்டு உங்களுக்கு கோல்டு மாதிரி ஷேடு. உங்களுக்கு ஆக்சுவலாக க்ரீன் தான், கோல்டு க்ரீன். இது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். எல்லோ ஷேடு மாதிரி இருக்கும், கோல்டு மாதிரி இருக்கும். ஏன்னா அது வந்து பட்டுனால வந்து டபுள் ஷேடில் வரும், ரொம்ப அருமையாக இருக்கும். மெரூனில் வந்து பார்ட்ரு வரும். இது உங்களுக்கு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதான் ரொம்ப அருமையான காம்பினேஷன் மாதிரி. ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா மெரூனில் வரும்.
Maroon blouse, 3/4 hand வரும் ப்ளவுஸு. ப்ளவுஸும் ஜக்கார்ட் ப்ளவுஸும் அது இது ரொம்ப பிரைட்டாக இருக்கும். ஃபங்க்ஷன் வேர்க்கு சும்மா அருமையாக இருக்கும். ட்ரெடிஷ்னல் வேர் சொல்லப்போனால் பட்டு தாவணி அந்த பழைய ஸ்டைல் இருக்குது பார்த்தீங்கன்னா, அதே சேம் ஸ்டைல் இப்போ லேங்காங்கிற பேரில் வச்சுருக்காங்க, அவ்வளோதான். வேறு ஒரு டிஃப்ரெண்ட்டும் இல்லை. ரொம்ப ரேராக இருக்கும். இந்த க்ரீன் சட்னி க்ரீன் மாதிரி, chutney green with pink border வரும். ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த பிங்க்கில் ப்ளவுஸு சைஸ் வைஸாக அதே மாதிரி 36, 38, 40, 42 size wise. ஒரு நார்மலாக எக்ஸ்எல் எல் போடுறவங்க 40, 42 போடலாம். அப்புறம் எம்எஸ் போடுறவங்க 36, 38 போடலாம். இந்த 38, 36ங்கிறது ஹைட்டு மாதிரி ஒவ்வொரு நம்ம ஹைட் அளவும் இப்போ பாடி அதே மாதிரி தான் வரும். ஸோ சைஸாக தான் வருது. அப்புறம் வேறு அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. ஏன்னா சப்ஸ்கிரைபருக்கு தான் நாங்கள் சிங்கிள் பீஸ் கொடுப்போம். ஏன்னா நான் போடுறது எல்லாமே ஹோல்சேல் ரேட்டு, அதுவும் டிஸ்கவுண்ட்லாம் வந்து முக்கியமாக ரொம்ப பீஸ் ரொம்ப கம்மி தான் இருக்கும். ஸோ எங்கள் சப்ஸ்கிரைபர் தான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுப்போம், அவங்களுக்கு தான் முதல்ல ஐட்டம் கொடுப்போம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவுசெய்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. நான் இது ஒரு ஐட்டம் கோல்டு, இது இன்னொன்று, இது செகண்ட் டிசைன். இது ஃபஸ்ட்டு பார்த்தா 4 டிசைன், 4 கலர் பார்த்தீங்க. இது செகண்ட் ஒன்று. இது வந்து gold jacquard, self jacquard gold வரும். இதில் பார்ட்ரு வந்துட்டு பிங்க்கு க்ரீன் 4-5 பார்ட்ரு வரும் உங்களுக்கு. இதுதான் இது வந்து பிங்க்கு பார்டர், செல்ஃப் ஜக்கார்டில் வந்து பிங்க்கு பார்டர் அருமையாக இருக்கும். சில்க்கு தான் இது. சில்க்கு டாப் வந்து கோல்டு வரும். Border contrast, fully contrast. Price வந்து சேம் ப்ரைஸ் தான். சைஸ் அதே மாதிரி இதுலேயும் 36, 38, 40, 42 அப்படி தான் வரும். மொத்தம் 4 கலர்ஸ் வரும். நீங்கள் ஃபஸ்ட்டு பார்த்தது வந்து பிங்க்கு, இது வந்து கோல்டில் வந்து க்ரீன். இந்தா கோல்டுலேயே க்ரீன், இது அருமையாக இருக்கும். இந்த மாதிரி க்ரீனில் வந்துட்டு உங்களுக்கு ப்ளவுஸ் வரும், ஜக்கார்ட் ப்ளவுஸு. தென் வந்து தாவணி வரும் க்ரீனில். பாடி வந்து பாடி மீன்ஸ் டாப் கலர் வந்து கோல்டு வரும், இது அருமையாக இருக்கும். இது பெல்ட்டு வரும், எல்லாத்துக்குமே இது பெல்ட்டு வரும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அப்புறம் இன்னொரு வந்து க்ரீனில் வந்து இது வந்து க்ரீனில் மெரூன் கலர் பார்ட்ரு க்ரீனில் இது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் பாருங்கள். இந்த மாதிரி ஸ்டைலில் வரும். கோல்டு வித்து மெரூன், மெரூன்னா லாவெண்டர் மாதிரி ஷேடில் மெரூன், பக்கா மெரூன் இல்லை, கொஞ்சம் லாவெண்டர் மெரூன். அடுத்து பார்த்தீங்கன்னா ராமர் கோல்டில் வந்துட்டு ராமர்.
யாருக்கு என்ன பீஸ் தேவைப்படுதோ உடனே நீங்கள் ஸ்க்ரீன் தெரிய நம்பருக்கு ஆர்டரை புக் பண்ணிக்கோங்க. பீஸ் ரொம்ப கம்மி தான் இருக்குது, ஆஃபர் பீஸ்மா, செட் ரொம்ப கம்மி தான் வந்திருக்கு. ஸோ உடனே வந்து உங்கள் ஆர்டரை ஸ்க்ரீன் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் எல்லாமே ஃபங்க்ஷன் வேறுமா, அதுவும் ட்ரெடிஷ்னல் ஃபங்க்ஷன் வேறு, ரொம்ப நீட்டாக இருக்கும், ரொம்ப டீசெண்டாகவும் இருக்கும். ஸோ இது ரெடிமேட் ஐட்டம். ஓகே, நெக்ஸ்ட் சேனலில் பார்க்கலாம். பாய்.